ஹலோ வணக்கம் friends, welcome to Manavan Academy. நீ நம்ம உ. வே.சா பதிப்பித்த நூல்களை வந்து shortcut டாக பார்க்க போகிறோம். இது மொத்தமாக பார்த்தீங்கன்னா பதிமூணு இருக்கும் அந்த லிஸ்ட்டில். இந்த பதிமூணு எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதாவது எட்டு எட்டு தொகை வந்து எட்டு பத்து மணிக்கு சீவகன் பார்த்தீங்கன்னா சில சில மணி எடுத்துக்கிட்டு, அதாவது காசு எடுத்துக்கிட்டு பன்னெண்டு புராண நூல் வாங்கிறதுக்காக உலா வந்துட்டுருக்கான். எங்கன்னு பார்த்தீங்கன்னா கோவையில் ஒம்பது மணி வரையும் ஒம்பது மணி வரைக்கும் உலா வந்துட்டுருக்கான். அப்போ பார்த்தீங்கன்னா வெண்பா வந்து அங்கே தூதா வராங்க. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் பதிமூணு நூல்கள் வந்து பார்த்தீங்கன்னா காலை ஆறு மணிக்கு வாங்கிட்டு வந்தேன். எங் எங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த பரணி கடையில் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மாலை மூணு மணிக்கு மேலே தான், மூணு மணிக்கு பிறகு தான் புராண நூல்கள் வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம shortcut பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.